வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். ஏப்ரல் இருபது. சீர்காழியில் மாநில அளவில் ஹாக்கி போட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளியின் சீனிவாசா விளையாட்டு திடலில், இந்தியாவின் தேசிய விளையாட்டான ஹாக்கி விளையாட்டு, மாநில அளவில் நடைபெற்றது. இதில் மாநிலத்திலிருந்து பல்வேறு திறமை வாய்ந்த ஹாக்கி அணிகள் அழைக்கப்பட்டு, இந்த மாநிலம் தழுவிய ஹாக்கி போட்டியையில் பதினைந்து க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக பாண்டிச்சேரி, தஞ்சாவூர், திருவாரூர், திருவண்ணாமலை, கோவில்பட்டி, சீர்காழி ஆகிய ஊர்களை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இப்போட்டியனை சீர்காழியின் முன்னாள் ஹாக்கி வீரர்கள் அரவிந்தன், திவாகர், கபிலன், சைலேந்திரன், அபி, அருண் ஆகியோர்கள் ஒருங்கிணைந்து பொறுப்பேற்று நடத்தினார்கள். போட்டியில் துவக்க நிகழ்ச்சிக்கு சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளியின், உடற்கல்வி இயக்குனர் எஸ் முரளிதரன் தலைமை ஏற்றார். பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் டி முரளி முன்னிலை வகித்தார். போட்டி துவக்க நிகழ்ச்சியில் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளியின், தலைமை ஆசிரியர் எஸ் அறிவுடைநம்பி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு, போட்டியினை துவக்கி வைத்தார். போட்டியின் நிறைவாக வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் என பரிசுகள் வழங்கப்பட்டது. பரிசளிப்பு விழாவின் தலைமை பொறுப்பினை தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாநில பொறுப்பாளர் K P S M Manivannan தலைமை ஏற்றார். சீர்காழி மகப்பேறு மருத்துவர் டாக்டர் கீதா ஸ்ரீதரன் மற்றும் சீர்காழி நகராட்சி நடுநிலைப் பள்ளியின் பி டி ஏ சங்கத் தலைவர் எல் பாபுநேசன் முன்னிலையில், சீர்காழி தமிழ் சங்கத் தலைவர் பொறியாளர் இ மார்கோனி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை வருவாய் மாவட்ட ஹாக்கி சங்க செயலாளர் சசிகுமார் கலந்து கொண்டார். நிறைவாக முன்னாள் சீர்காழி ஹாக்கி வீரர் செல்வமணி நன்றி கூறினார். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.